இன்றைக்கி வீடியோவில் குயிக்காக செய்கிற சிக்கன் சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First நான் வந்து சிக்கன் காமிக்கிறேன். இது 1 கிலோ சிக்கன். 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் பிழிஞ்சு ஒட்டை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், அடுத்தது பச்சை மிளகா. நான் சின்ன சைஸாக இருக்கிறதுனால 5 சேர்க்குறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண அந்த க்ரீன் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். க்ரீன் மசாலா சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஃப்ளேம்லேயே வச்சு இதோட கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் இது பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம கழுவி வச்சிருந்த சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த சிக்கனோட பிங்க் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நாம் இதை ஒரு மூடி போட்டு மூடி இந்த வேக வைக்கலாம். இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியும் வந்து நமக்கு வெளியே வரணும். க்ரீன் பேஸ்ட் ரெடி பண்ணால் அதே மிக்சி ஜார்லேயே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் மீடியம் சைஸ் வச்சுருந்தீங்கன்னா 3 தக்காளி சேர்த்துக்குங்க. அடுத்ததாக நம்ம 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து காஷ்மீர் சில்லி பவுடர். இது வந்து கொஞ்சம் கலருக்காக தான். இதுக்கு இது வந்து காரம் இருக்காது. இது வந்து ஆப்ஷன், தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இதையும் இது கூடயே சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா வெளியே வருது. சிக்கனும் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் வந்து மாறிக்கிட்டே வருது. இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேக வைக்கலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த மற்ற சிக்கன் பீஸில் வந்து உப்பு பிடிக்கும், ஒட்டி பிடிக்கும். இப்போ மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு. இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறமே தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மறுபடிக்கும் நாம் இதை மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி எல்லாமே நல்லா வெளியே வந்து சிக்கனும் ஓரளவுக்கு வெந்திருக்கு, கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் ஏற்கனவே தக்காளி மசாலா அரைச்சோம்ல, அதை சேர்த்துடலாம். அரைச்ச தக்காளி மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாம் இன்னும் தேங்காய் மசாலா ரெடி பண்ணல, அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக. இதை கலந்துட்டு மறுபடியும் ஒரு மூடி போட்டு இதை நல்லா வேக விட்டுடலாம். அதே மிக்சி ஜார்லேயே நான் வந்து ஒரு 3 சில் தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா இல்லை அப்படின்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக கொஞ்சமாக சோம்பு சேர்க்குறேன். இது ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டினா விட்டுடலாம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிடலாம். இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பாருங்கள், நல்லா நல்லா வெந்திருக்கு. ஓரளவுக்கு சிக்கன் நல்லா வெந்திருக்கு, மசாலாவும் நல்லா ஏறி இருக்கு. ஸோ இந்த டைமில் நாம் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நீங்கள் வந்து இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு நம்ம இப்படியே கூட நம்ம வேக வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 50% வெந்திருக்கு. அதனால நம்ம குக்கர் மூடி நான் ஒரு விசில் எடுக்க போகிறேன். ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்து நல்லா குக்கர் நல்லா ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல மணமாக செமையாக வந்துருக்கு. இது வந்து நல்லா ரைஸ்க்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக செய்கிற சிக்கன் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் மேட்டூர் மல்டி கிராஃப்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.